ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து choose column, choose array and drop take function தான் use பண்ண போகிறோம். இப்போ வந்து இதெல்லாம் எப்படி use பண்ணலாம், எதுக்காக இது வந்து choose column, choose array and take, drop இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு முக்கியமாக நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாமே தனித்தனியாக கொடுத்ததால நம்ம வந்து ஈஸியாக வந்து கேல்குலேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து new excel தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வந்து mobile phone இல் use பண்ணலாம். இப்போது வந்து ஆஃபீஸ் 365 இல்லை mobile phone உம் நம்ம வந்து இது இப்போ இதுக்காக laptop டெஸ்க்டாப்லாம் நீங்கள் தேட தேவையில்ல. நீங்கள் mobile ஃபோன்லேயே excel டவுன்லோட் பண்ணிட்டு இதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சூஸ் காலம். இப்போ நீங்கள் சூஸ் காலம் கொடுத்தோன்னே choose column, choose rows இருக்குல்ல, choosecols கொடுத்தோன்னே என்ன கேட்கும், array கேட்கும், காலம் நம்பர் கேட்கும். இப்போது நம்ம சூஸ் array வந்து நான் ஏற்கனவே table நேம் இது பண்ணியிருக்கேன். அது நேம் வந்து ஹெச்பிடிசின்னு கொடுத்துருக்கேன். ஹெச்பிடிசின்னு கொடுத்தோன்னே வந்துச்சு. இப்போது எனக்கு வந்து இப்போ வந்து மூணாவது காலம் மட்டும் வேணும்னா 3ன்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அதோடைய நேம் லிஸ்ட்டு மட்டும் எடுத்துன்னு வந்துடும். அதேமாரி எனக்கு வந்து இதில் வந்து மல்டி காலம் வேணும், ஆனால் வந்து 1 விட்டு 1 ஒன்றுனாலும் எடுத்துன்னு வரலாம். அது எப்படின்னா இப்போ array கொடுத்துட்டு இங்கே வந்து 3 குத்துமா, இங்கே 4, இங்கே 5, இங்கே ஒரு 8 குத்துக்கோங்க. 8 குத்துட்டு ப்ராக்கெட் வந்து array வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. இப்போ கொடுத்தீங்கன்னா அதோடைய டேட்டா மட்டும் எடுத்துன்னு வந்துடும். இதான் சூஸ் காலோட ஃபங்க்ஷன். இது சூஸ் அரேவும் அதேமாரி நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த ரோ மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்தா அது எடுத்துன்னு வந்துடும். இதில் match ஃபங்க்ஷனும் use பண்ணலாம். எப்படின்னா இப்போது கொடுத்துட்டு இப்போது நான் வந்து இங்கே 3ன்னு கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இங்கே வந்து எனக்கு வந்து என்ன வேணும், காமன் நேம் வேணும்னா இப்போது ஓகே குவான்டிட்டி, ஓகே குவான்டிட்டி, ஓகே குவான்டிட்டின்னு கொடுத்துட்டு இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே match ஃபங்க்ஷன் use பண்ண போகிறேன். இப்போ எப்படி use பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ மேட்ச்னு கொடுத்துறேன். match கொடுத்துட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. லுக்கப் வேல்யூ கேட்கும். லுக்கப் வேல்யூ இது லுக்கப் கமா லுக்கப் array கேட்கும். மேலே போயிடுங்க. மேலே போயிட்டு கொடுத்து செலக்ட் பண்ணிக்க. ஹெட்ரு மட்டும் வேணும்னா ஹெட்ரு மட்டும் செலக்ட் பண்ணிக்க.
கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா match கமா கொடுத்துட்டு 0 கொடுத்துங்க. ப்ராக்கெட் வந்து லாஸ்ட்டாக ஒன்று க்ளோஸ் பண்ணி ஓகே விடுங்க. இப்போது அதில் ஓகே குவான்டிட்டி டீட்டெயில்ஸ் மட்டும் வந்துடும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், இதிலே match ஃபங்க்ஷன் use பண்ண போகிறோம். இப்போ take drop ஃபங்க்ஷன் எப்படி use பண்ணுறதா பார்க்குறோம். இப்போ இது வந்து கிளியர் பண்ணிங்க. இப்போது take, இப்போது நான் ஹெச்பிடிசியில் என்ன பண்ண போகிறேன், take ஃபங்க்ஷன் எப்படி use பண்ண போகிறேன். இப்போது டேக்குன்னு கொடுத்துக்கிறேன். take கொடுத்துட்டு take கொடுத்தோன்னே என்ன கேட்கும், array கேட்கும், rows கேட்கும், columns கேட்கும். இப்போ எத்தனை வந்து நீங்கள் எடுத்துக்க போகிறீங்கன்னு கேட்கும். இப்போது நான் அரேயில் வந்து ஹெச்பிடிசி கொடுத்துட்டேன். இப்போ கொடுத்துட்டு ஓகே கொடுத்தனா கொடுத்து ஓகே ரோ கேட்கும், எத்தனை ரோ ஒன்றுன்ட்டு. எனக்கு அஞ்சு காலம் மட்டும் வேணும். 5 காலம் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா 5 காலம் டேட்டா மட்டும் எடுத்துகிட்டு வந்துடும். ஃபஸ்ட்டு 5 காலம். அதே நம்ம மைனஸ் இங்கே கொடுத்தோன்னா லாஸ்ட்டாக என்ன இருக்கோ அது மட்டும் எடுத்துன்னு வந்துடும். இப்போ -5 கொடுத்தோன்னா லாஸ்ட்லேருந்து இப்போ முன்னே வந்துடும். அதே இப்போ வந்து இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், இப்போது வந்து drop ஃபங்க்ஷன். இப்போ ட்ராப்னால் நம்ம வந்து அது வந்து தேவையில்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த drop ஃபங்க்ஷன். drop கொடுத்துங்க. drop கொடுத்தோன்னே அதேமாரி கேட்கும், array கேட்கும், rows கேட்கும், columns கேட்கும். இப்போ வந்து அதே ஹெச்பிடிசின்னு கொடுத்துங்க. கொடுத்துட்டுங்க எனக்கு ரோ வந்து அப்படியே இருக்கட்டும். காலம் வந்து எத்தனை வேணும்னா காலம் மட்டும் வேணும். காலம் மட்டும் வந்து எனக்கு வந்து 5 வந்து drop பண்ண சொல்கிறேன். 5 கொடுத்துட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணுங்கள். 5 வந்து drop பண்ணிட்டு மீதியெல்லாம் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.